வணக்கம் நண்பர்களே. கோபத்தை கட்டுப்படுத்துவது எல்லோருக்கும் அவசியமான ஒன்று. கோபம் பார்த்தீங்கன்னா அது இயற்கையான உணர்ச்சி தான். ஆனா அதை சரியான முறையில நம்ம கையாளாம விட்டுட்டோம்னா நமக்கும் பிறருக்கும் பாதிப்பு ஏற்படும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கேளுங்க தயவு செய்து. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு முழுசா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது புரியும். அண்ட் இது ஒன்றும் ரொம்ப கஷ்டமான விஷயமே கிடையாது, ரொம்ப எளிமையான விஷயம். முதல்ல மனதை, நம்மளோட மனசை அமைதியாக்கும் வழிகள் என்னென்னன்னா, ஆழ்ந்த சுவாசம். சிலருக்கு கோபம் வந்த உடனே என்ன பேசுறதுனே தெரியாது. அந்த சமயத்துல கோபம் வந்த உடனே நீங்க என்ன பண்ணணும், மூச்சை மெதுவா உள்ளிழுத்து மெதுவா வெளியிடுங்க. அந்த கோபம் வந்த அந்த சமயத்துல மெதுவா மூச்சு இழுத்து விட்டீங்கன்னா ஒரு ஒரு டைம் கிடைக்கும் உங்களுக்கு, யோசிக்கிறதுக்கு ஒரு டைம் கிடைக்கும். அதுக்கு அடுத்து பத்து வரை எண்ணுங்க. ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் எண்ணணும். உங்களுக்குள்ள மெதுவா எண்ணுங்க. கொஞ்சம் நேரம் எடுத்துக்கோங்க. கோபத்தில் இருக்கும்போது பெஸ்ட் அந்த இடத்தை விட்டு கொஞ்ச நேரம் விலகி வந்துருங்க. ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியே வந்துருங்க. அடுத்து நீங்க செய்ய வேண்டியது எண்ணங்களை மாற்றும் வழி. நம்ம கோபம் ஏற்படுவதே நம்ம எண்ணங்கள் தான். Ninety nine point nine percent நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம கோபத்துக்கே காரணம். முக்க நைன்டி பர்சன்ட் நீங்க அந்த செயலோட நல்ல பக்கத்தை பார்க்க முயற்சி செய்யணும். நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் அலசிட்டு அதுல இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் யோசிச்சு பாருங்க. நான் அப்படின்னு பேசுங்க. குற்றம் சாட்டாமல் எனக்கு இப்படி தோணுதுங்க அப்படின்னு சொல்லி பழகுங்க. நம்ம அவங்க அவங்க மேல நமக்கு கோபம் இருக்கும். அவங்களோட செயல்கள் கண்டிப்பா தப்பாக இருந்து நமக்கு கோபம் வர செய்யும் போது நீங்க அவங்க மேல அந்த பழிய போடாம எனக்கு உங்களோட செயல் இப்படி தோணுது அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா எதிர்க்க இருக்கவங்களால புரிஞ்சுக்க முடியும். ஒரு புரிதலை வளர்த்துக்கோங்க. அவங்களோட இடத்துல உங்களோட நிலையை நிறுத்தி கற்பனை செஞ்சு பாருங்க. அவங்க நிலையில நம்ம இருந்தா என்ன பண்ணிருப்போம்னு ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா நம்ம கோபம் படும்போது இதெல்லாம் நம்ம யோசிக்கவே முடியாது. ஏன்னா இது மனித இயல்பு. அதுக்காக தான் முன்னாடி நான் சில விஷயங்களை சொன்னேன். ஆழ்ந்த சுவாசம், பத்து வரை எண்ணுதல், நேரம் எடுத்துக்கொள்ளுதல். இந்த மூணு விஷயம் பண்ணும் போதே நம்ம மனசு ஒரு அமைதியான நிலைக்கு வந்தோம். வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை பத்தி எல்லாம் யோசிச்சோம்னா கண்டிப்பா நம்மளால முடியும்.
உடல் மற்றும் வாழ்க்கை பழக்கங்கள். நம்மளோட வாழ்க்கை பழக்கங்களால நம்ம நம்மளோட கோபத்தை நம்ம கட்டுப்படுத்தலாம். அது எப்படின்னா, தியானம் செய்தல், யோகா. தினமும் சில நிமிடம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் நம்ம தியானம் செய்யணும். உடற்பயிற்சி. உடற்பயிற்சி கோபத்தை குறைத்து மனதை சுத்தமாக்கும். ஏதாவது ஒரு எக்ஸசைஸ். போதுமான தூக்கம், நல்ல கரெக்டான நேரத்துல தூங்கி நைட்டு ரொம்ப நேரம் போனை பார்க்காம ஒரு கொஞ்ச நாள், நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்கும், எனக்கு இதுதான் மீ டைம், நான் இந்த டைம்ல தான் என்னால ஃபோன் பார்க்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். கொஞ்ச நாள் ஒரு ஃபைவ் டேஸ் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்பது மணிக்கு வேலை முடியுதா, பத்து மணிக்கு வேலை முடியுதா, வேலை முடிஞ்சு வந்ததும் பத்து நிமிஷம் மீ டைம் எடுத்துக்கோங்க. ஃபோன் அந்த பக்கம் வச்சுட்டு, இல்ல நம்மளோட பதிவுல ஓம் எனும் மந்திரம் இருக்கும், அந்த ஓம் எனும் மந்திரத்தை மெதுவா போட்டுட்டு உங்க தலைக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு தூ கேட்டுக்கிட்டே தூங்க பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு தூக்கம் வரும். உங்களுக்கு தூக்கம் வர நேரத்துல அதை அமர்த்திட்டு அந்த போனை கொஞ்சம் தூரமா தள்ளி வச்சுட்டு படுத்து தூங்குங்க. நடைமுறை பழக்கங்கள். அமைதியா பேச பழகுங்க. நிறைய பேரு படபட படபடன்னு பேசுவாங்க. பேசும்போது அவங்களோட இடையில அவங்க விடுற வார்த்தைகளோட தாக்கம் அவங்களுக்கு புரியறது இல்லை. முதல்ல அமைதியா நம்ம பேசும்போதே அமைதியா பேசுங்க. குரலை உயர்த்தாம மெதுவா தெளிவா பேசுங்க. அவங்க மேல ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பே இருந்தாலும் நம்ம நம்ம குரலை உயர்த்தாம மெதுவா திட்டுதலையும் மெதுவா தெளிவா நம்ம பேசும்போது நம்ம இந்த தப்ப பண்ணிருக்கோன்ற எதிர் எதிர்க்க இருக்கிறவங்களே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுவாங்க. அந்த அமைதிக்கு, அமைதிதான் சிவநிலை. அந்த அமைதியை நம்ம மேற்கொள்ளும் போதுதான் எதுக்கு நம்ம எதிரில் இருக்கிறவங்கள கலங்க செய்வது அந்த அமைதி மட்டும்தான். அமைதியும் தெளிவான பேச்சும். அடுத்து மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பழசையே பிடிச்சு கொண்டு நம்மளோட மனசை நம்மளை கனமாக்கிக்க கூடாது. நம்ம மனசு ஒரு குப்பை தொட்டி இல்லை. பழைய நம்மள நம்ம மனதை தாக்குற எந்த விஷயமும் நம்ம எடுத்து தூக்கி போட்டுடணும். அதை நம்ம சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு அந்த பர்சன் மேல நம்ம கோவமா இருக்க இருக்க நமக்கு தான் அது பாதிப்பு அதிகம். நம்ம மனசுலதான் அது மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கும், மனதை கனமாக்கும். அப்ப என்ன பண்ணும்? மனதை லேசாக்கணும். அந்த தேவையில்லாத விஷயங்களை எடுத்து தூக்கி போட்டுடுங்க. போட்டுட்டு அவங்கள மன்னிக்க முயற்சி பண்ணுங்க.
தேவைப்பட்டால் உதவி பெறுதல். இது கடைசி நிலை. என்னால முடியவே இல்லை, என் கோபம் எல்லையை மீறுதுன்னு எனக்கே புரியுது, இந்த சொன்ன மேற்கொண்ட எல்லா விஷயத்த பண்ணினாலும் என்னால அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னும் போது உதவி. கோபம் அடிக்கடி கட்டுப்பாட்டை இழக்கச் செய்தல். அந்த சமயத்துல யாராவது நம்பிக்கைக்குரிய இவங்க கிட்ட நம்ம ஒரு விஷயம் சொல்லும் போது இவங்க நம்மள ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒருத்தவங்க நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அவங்கள அவங்க கிட்ட போயிட்டு ஷேர் பண்ணிடுங்க. என்னென்ன விஷயம் நம்ம மனசுல இருக்கோ அதை மொத்தத்தையும் ஷேர் பண்ணுங்க. இதுவே நம்ம மனசை லேசாக்கிடும். அப்படி யாருமே இல்லை, நான் யாரையும் நம்பல, என் வாழ்க்கையில மிகப்பெரிய அடிகள் பட்டாச்சு, யாரும் என்னை நம்பிக்கைக்குரிய பர்சன் என் வாழ்க்கையில யாருமே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு நோட்டை எடுத்து உங்களுக்கு என்னென்ன வழிகள், எது எவ்வளவு கோபமா இருக்கோ அந்த கோபத்தினால நீங்க என்னென்னலாம் பண்ண நினைக்கிறீங்க மொத்தத்தையும் எழுதுங்க. எழுதிட்டு அதை நீங்களே படிச்சு பாருங்க. அது எவ்வளவு ஆபத்தானதுன்னு உங்களுக்கே புரியும். நீங்க மொத்தத்தையும் எழுதிட்டு அதை அப்படியே கிழிச்சு போட்டுருங்க. உங்க மனசுல இருக்க குப்பை மாதிரி அந்த குப்பையை கசக்கி குப்பை தொட்டியில போட்டுருங்க. உங்க மனசு லேசாயிடும். இதை தினமும் பண்ணுங்க. உடற்பயிற்சி, தியானம், போதுமான தூக்கம், இது ரொம்ப முக்கியம். இதை நீங்க தினமும் பண்ண பண்ண உங்கள்கிட்ட இருந்த மாற்றம் நீங்க உணர்வீங்க. சிவநிலை அடைதல், அமைதி. நமக்கு நாம தான், நம்ம உழைச்சாதான் நாம முன்னேற முடியும், நமக்காக யாரும் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் தான் சிவநிலை. கோபத்தை அடக்குங்க. இந்த சிவநிலையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கோபமே வராது. நான் சொன்ன இந்த மேற்கொண்ட எல்லா பயிற்சிகளையும் ட்ரை பண்ணுங்க தினமும். கண்டிப்பா நீங்க புதிய மனிதரா மாறுவீங்க. ஓம் நம சிவாய. பதிவுகளை கேட்டதற்கு நன்றி. மேலும் பதிவுகளை அறிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. அதுக்கேற்ற வீடியோ உங்களுக்கு வருங்காலத்தில் வரும்.